Subscribe to my channel.
இத்தகைய பேரிடர் காலத்தில் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கொண்டு ஒரு ஒரு விதமான நிலை நம்ம பார்க்குறோம். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது குறித்து உங்களோட கருத்து.
மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி மிகவும் ஒரு துயரமான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே இதை போன்ற மலிவான அரசியல் என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று. அவர்களுடைய கட்சி சண்டைகள்லாம் விட்டுவிட்டு மக்களுக்கு அவர்களுடைய நலனை பாதுகாக்க பாதுகாக்கின்ற வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும். அதை விடுத்து இது போன்ற வாக்குவாதங்களும் இது போன்ற எதிர் அறிக்கைகளும் தவிர்க்க வேண்டும் என்ற என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த வெள்ளம் பாதித்த பகுதியில் தமிழக முதல்வர் வந்தார், ஆய்வு மேற்கொண்டார். ஆனால் ஒரு மணி நேரம் தான் இருந்தா இருந்து மக்களை சந்திச்சிருக்க, மக்களை கூட சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. முதல்வரோட வருகை, முதல்வரோட பணி, அதை நம்ம எப்படி பார்க்குறோம்?
தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு வருகிற பொழுது அவர் குறிப்பிட்ட சில பகுதிகளை தான் பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் ஒரு வார காலமாக எந்தவித வெளி தொடர்பும் இல்லாமல், அவர்களுக்கு உணவு, நீர் போன்ற எந்த ஆகாரமும் இல்லாமல் அவர்கள் தவித்து கொண்டிருக்கின்ற நிலையை இன்னும் எந்த அரசும் அரசு அலுவலர்களும் அதை பார்வையிடாமல் தான் சென்றிருக்கிறார்கள். மக்கள் தங்களாகவே அந்த அவர்களை அந்த இட அந்த ப பகுதியிலிருந்து அவர்களாகவே வந்து தங்களை கா தற்காத்து கொண்டிருக்கிறார்கள் தவிர அரசு பெரும்பான்மையான பகுதிகளிலே மக்களை மீட்டதாக இதுவரை செய்தி இல்லை என்பதுதான் உண்மை.
இல்லை முதல்வர் அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் மக்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த அவர்கள் இறந்த பொருட்கள் அந்த விளைநிலங்களில் விளைநிலங்களிலே முற்றிலுமாக அழிந்த சூழ்நிலையிலே எந்தெந்த பாதிப்புகளை மக்கள் சந்தித்து சந்திக்க சந்தித்திருக்கிறார்கள் அதையெல்லாம் கணக்கிட்டு அவர்களுக்கான நிவாரணத்தை இரட்டிப்பாக அவர்களுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர வேண்டும், வர முடியும். ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்களினுடைய அந்த பரிதாபமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான நிவாரணத்தை அதிகரித்து கொடுக்க வேண்டும் என்ப என்பதுதான் மக்களுடைய எண்ணமாகவும் அவர்களுக்கு அதுதான் சிறந்த ஒரு அருமருந்தாக இருக்கும் என்பது என்பதுதான் உண்மை.
ஏன்னா இப்போ வந்து இந்த இந்த சூழ்நிலையில வந்து பேரிடர் மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. அதை குறித்து உங்களுடைய கருத்து?
அந்த கோரிக்கை என்பது உண்மையான கோரிக்கை, அதை வரவேற்கத்தக்க கோரிக்கை. ஏன் என்று சொன்னால் இந்த பகுதி முழுவதும் அழிந்திருக்கிறது. விவசாயிகள் தங்களுடைய நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கே மிக நீண்ட காலங்கள் எடுக்கும் என்ற அடிப்படையில் இந்த பகுதியை பேரிடர் பேரிடர் மாவட்டமாக அறிவி அறிவித்தால்தான் அவர்களுக்கான உதவிகளும் அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்ப மீண்டு வருவார்கள் என்பது தமிழர் விடுதலை களத்தினுடைய கருத்தாக இருக்கிறது.
சரி.